என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்க. நண்பர்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உற்சாகத்தோட ஹாப்பியா எனர்ஜிக்கா இருப்பீங்க எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதே சமயத்துல வரக்கூடிய தீபாவளி இன்னும் ஒரு இருக்கிறது ஒரு வாரம் தான் இருக்குது. தீபாவளிக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து 5000 ரூபாய் பரிசு பொருள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்ல பணமா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் சொல்லிட்டு தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து புதிய செய்தியை இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டு இருக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து பொங்கலுக்கு கிடைக்குமா இல்ல தீபாவளிக்கு கிடைக்குமா, எந்தெந்த கார்டுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் ஆவலா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற சூழ்நிலையில தான் இந்த வீடியோ வந்து தமிழ்நாடு மக்களுக்கு நான் போடலான்னு ஆசைப்பட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா நீங்க பார்த்துட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க, சந்தேகத்தை கமெண்ட்ஸ்ல கேளுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்து டிடி சேனல் ஓப்பன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிடி சேனல்ல நெருங்கிய சொந்தங்களை எல்லாம். ஓகே, 20/10/2025 தமிழ்நாடு முழுக்க இல்ல இந்தியா முழுக்கவே நம்ம தீபாவளி பண்டிகையை பட்டாசு வெடிச்சு உற்சாகமா கொண்டாட போகக்கூடிய சூழ்நிலையில இனிப்பு பண்டிகை இன்னும் சொல்ல போனாக்கா பட்டாசு பண்டிகை அப்படின்னு சொன்னோம்னாக்கா தீபாவளி தான். தமிழ் இந்தியாவுடைய பாரம்பரியமான அனைத்து மக்களாலும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தீபாவளி பண்டிகை. இதுல வந்து பட்டாசு எல்லாருமே வெடிப்பாங்க. பொதுவாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எல்லா மக்களும் வந்து பட்டாசு வெடிப்பாங்க. அதே சமயத்துல வந்து செலிப்ரேட் பண்றது வந்து மற்ற மதத்து மக்கள் செஞ்சாலும் கூட இந்தியாவுல பலதரப்பட்ட மக்களால அன்போடு இன்னும் சொல்ல போனா அரவணைப்போடும் செலிப்ரேட் பண்ணக்கூடிய வாழ்த்துக்களை பரிமாறக்கூடிய ஒரு பண்டிகைன்னு பார்த்தோம்னாக்கா தீபாவளி பண்டிகை. இந்த தீபாவளி பண்டிகை ஐப்பசி 3ஆம் தேதி 20/10/2025 திங்கட்கிழமை, வரக்கூடிய திங்கட்கிழமை தீபாவளி பண்டிகை வருது. இந்த தீபாவளி பண்டிகை தமிழ்நாடு அரசு வந்து ஒரு பரிசு தொகுப்பு அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன கேட்டீங்கன்னா, அடுத்த வருஷம் 2026 மே மாசம் எலெக்ஷன் வருது, மாநில சட்டசபை தேர்தல் வர்றதுனால தமிழ்நாடு மக்களுக்கு ஒரு இனிப்பு கொடுக்கணும், ஒரு வந்து என்ன சொல்ல போனா ஒரு ட்விஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு நினைச்சிருக்கிறத தங்கம் தென்னரசு அவர்கள் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் கூட டிஸ்கஷன் பண்ணியிருக்கிறார் ஞாயிற்றுக்கிழமை. இதன் அடிப்படையில் வந்து அரிசி கார்டுக்கு கொடுக்கலாமா இல்ல மத்த எல்லா கார்டுக்கும் சேர்த்து கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது தங்கம் தென்னரசு அவர்கள் நிதியமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 2 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 40 லட்சம் பேருக்கு வந்து இன்னும் வந்து மகளிர் உரிமை தொகை வந்து கிடைக்கல. அடுத்த மாசம் நவம்பர் மாசம் கிடைக்கும்னு சொல்லிட்டு கடந்த மாசமே உதயநிதி துணை முதலமைச்சர் வந்து தெரியப்படுத்தி இருக்கிறாரு. நவம்பர் 15ஆம் தேதியிலிருந்து யாரெல்லாம் வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல வந்து நீங்க வந்து மனு கொடுத்தீங்களோ உங்க எல்லாருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா தீபாவளி வந்து 20ஆம் தேதி வர்றதுனால 20/10/2025 வர்றதுனால இப்போ ஒரு ட்விஸ்டா வந்து ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆதரவா இருக்கும், ஒரு சப்போர்ட்டா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 5000 ரூபாய் தீபாவளி பரிசு பொருளா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. தீபாவளி பரிசு பொருளா ரேஷன் கடையில கொடுக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் கொடுத்து முடிக்கக்கூடிய சூழ்நிலையில இருக்காங்க. 19/10/2025க்குள்ள இன்னும் ஒரு கிட்டத்தட்ட வியாழன் வெள்ளிக்குள்ள ரேஷன் பொருட்களை கொடுத்து முடிக்கணும்னு சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே சமயத்துல பொங்கலுக்கு கொடுக்கலாமா அந்த 5000 ரூபாய் பணம், இல்ல தீபாவளிக்கு கொடுக்கலாமா அப்படின்னு சொன்னாக்கா பொங்கலுக்கு வந்து நெருங்கிடும். ஏன்னா ஜனவரி மாசம் பொங்கல் வர்றதுனால ஜனவரிக்கு மேல வந்து தேர்தல் ஆணையத்தோட கட்டுப்பாட்டுல வந்துருவோம். அதனால வந்து கொடுக்க முடியுமா என்னமோ தெரியாது. அதனால தீபாவளிக்கே கொடுத்துடலாம்னு ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருக்காங்க. அறிவிப்பு வந்து திங்கட்கிழமை மாலை நாளைக்கு வரலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இதன் அடிப்படையில தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 2 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அந்த 5000 ரூபாய் பரிசு தொகையை அவங்க அக்கௌண்ட்ல வர வச்சுக்க போறதா சொல்லிட்டு புதிய செய்திகள் வந்திருக்கிற அடிப்படையில எல்லார் மனசுலயும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி தான். அதே சமயத்துல ஆவின் பால் வந்து விலை குறைக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், ஆவின் இனிப்புகள் வந்து சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்து பெரிய குறைஞ்ச விலையில கொடுக்கணும்னு சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே பால்வளத்துறை அமைச்சரும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில வந்து ஆல் இந்தியா செலிப்ரேஷன் நான் வந்து தீபாவளி பண்டிகையை சிறப்பாக அந்த வருஷம் கொண்டாட போறோம். அதே சமயத்துல ஐப்பசி மாசமா இருந்தா அந்த வருஷம் மழை அதிகமா இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. சனி ஞாயிறு திங்கக்கிழமெல்லாம் வந்து பண்டிகை அன்னைக்கு மழை அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க. சோ ஒரு நாள் வருண பகவான் கருணை காட்டினாக்கா செலிப்ரேஷனை வந்து சூப்பரா முடிச்சிடலாம். ஏன்னா திண்ணை தெரு கடைகள் எல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால, தெருக்கடை வியாபாரிகள்லாம் இந்த மக்களுடைய வியாபாரத்தை நம்பி பொழைச்சிக்கிட்டு இருக்கிறதுனால, ஸோ அவங்களுக்கும் ஒரு என்ன சொல்லுவோம், வியாபாரத்தை நம்ம வந்து கொடுக்கணும். அதே சமயம் தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய அந்த 5000 ரூபாய் பணம் வந்து நம்ம வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு இன்னலுக்கு கஷ்டத்துல இருக்கிறவங்க, நடுத்தர மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு பயனுள்ள வகையில தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்க கருத்தை வந்து எங்கிட்ட தெரியப்படுத்துங்க. நம்ம அமைச்சருக்கு அமைச்சரவைக்கு தெரியப்படுத்தலாம். அதே சமயத்துல அமைச்சரவையில பல பேர் வந்து நிறைய பேர், நிறைய சகோதரர்கள், நிறைய அண்ணன்மார்கள் எல்லாருமே வந்து நம்ம வீடியோ பாக்குறதுனால உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல நீங்க தெரியப்படுத்துறது மூலமா தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு அமைச்சரவைக்கும் தமிழ்நாடு தலைமைச் செயலருக்கும் அது போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம அரிசி கார்டு மட்டும் இல்ல, அனைத்து கார்டுதாரர்களுக்குமே வந்து இந்த 5000 ரூபாய் பணம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. அடுத்த அடுத்த செய்திகள்ல தொடர்ந்து நீங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. ட்விட்டர் சேனல் மூலமா உங்களுக்கு எல்லா செய்திகளும் நான் உங்களுக்கு புட்டு புட்டு வைக்கிறேன். அதே அடிப்படையில மாவட்ட செயலாளர் மூலமா அந்த செய்திகளை கருத்துல கொண்டு அடுத்த வீடியோவில் வந்து இன்னும் சில பல தகவல்களை உங்கள்கிட்ட நான் சொல்றேன். எப்படி வந்து அந்த பணத்தை கொடுக்க போறாங்க, வங்கி மூலமா கொடுக்க போறாங்களா, ரேஷன் கார்டு மூலமா கொடுக்குறாங்களா, அடுத்த எபிசோட்ல காணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களை புதிய செய்தியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.